சென்னை மீஞ்சூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ ஹயக்ரீவா நகரில் அட்ராய்ட் நாற்பத்து ஒன்று சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொங்கல் திருவிழா மற்றும் சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா News Seven Tamil தொலைக்காட்சியுடன் இணைந்து சிறப்பாக நடைபெற்றது. நம்ம ஊரு நம்ம கெத்து நம்ம பாரம்பரியம் என்ற கருப்பொருளில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி தமிழர்களின் பாரம்பரியம், பண்பாடு மற்றும் கிராமிய கலாச்சாரத்தை இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் வகையில் அமைந்தது. பாரம்பரிய பொங்கல் திருவிழாவின் உணர்வை மீண்டும் உயிர்ப்பிக்கும் விதமாக நிகழ்ச்சி முழுவதும் கிராமிய மணம் வீசியது. இந்த விழாவில் கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற பாரம்பரிய நாட்டுப்புற நடனங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. மேலும் உரியடித்தல், கரும்பு உடைத்தல் உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலாச்சார போட்டிகளில் பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.
இங்கே வந்து நல்லா ஃபங்க்ஷன் நல்லா நடந்துன்னு இருக்குது. பொங்கல் சிறப்பாக நடக்குது நடக்குது. பாரம்பரியமான சமத்துவ பொங்கல் நடக்குதுங்க.
நம்ம ஊர் நம்ம கெத்து. இந்த நம்ம பாரம்பரிய பாரம்பரியமாக இந்த பொங்கல் விழா கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இது இப்போ முழுவதும் இந்தியா முழுவதும் இல்லை, உலக சுற்று உலகம் முழுவதும் இந்த பண்டிகை கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பொங்கல் வாழ்த்துக்கள்.
அட்ராய்ட் ஃபோர் ஒன் சார்பில் இன்றைய தினம் தமிழர் திருநாளாம் பொங்கல் பெருநாளில் மீஞ்சூர் பகுதியைச் சேர்ந்த தமிழ் பெருங்குடிமக்கள் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்றாக சேர்ந்து பாரம்பரியமிக்க இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்கின்ற முனைப்போடு அத்தனை பேரும் இங்கே ஒன்றாக கூடி இந்த விழாவை நடத்த இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது மிக மகிழ்ச்சியான கருத்தாகும்.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் உற்சாகமாக கலந்து கொண்டு பொங்கல் திருநாளில் மகிழ்ச்சியை ஒன்றாக பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி கிராமிய கலாச்சாரம் மறைந்து போகாமல் பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை நினைவூட்டும் வகையில் அமைந்தது. மேலும் இந்த விழாவின் முக்கிய அம்சமாக தொழில்திறன், சமூக சேவை, கல்வி, கலை மற்றும் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன.
அட்ராய்ட் நிர்வாகத் தலைவர் குமரேஷ் மற்றும் மேலாண்மை தலைவர் ஷலீன் ஆகியோர் தலைமையில் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி அவர்களை பாராட்டினர்.
இன்னைக்கு நம்மளோட அட்ராய்டோட சமத்துவ பொங்கல் கொண்டாட தாங்க வந்திருக்கேன். மீஞ்சூரில் நம்ம அட்ராய்டோட பிளாட்ஸில் யாரெல்லாம் சொந்தமாக நிலம் வாங்கியிருக்காங்களோ அவங்களோட சொந்த நிலத்துல இன்னைக்கு பொங்கல் வச்சு கொண்டாட போகிறாங்க. ஸோ கூட்டு குடும்பம் ரீசெண்ட் டைமில் ரொம்ப கம்மியாயிடுச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் ஒரு நியூக்ளியோ நியூக்ளியோ ஃபேமிலி ஆகிட்டோம். ஸோ அதனால் கூட்டு குடும்பத்தோட மகிமையும் எடுத்து சொல்கிற மாதிரி இங்கே பிளாட் வாங்கியிருக்க எல்லாரும் இனி வரும் காலங்களில் வீடு கட்டி கூட்டு குடும்பமாக சுற்றி வாழ போகிறாங்களே. ஸோ அவங்க அட்வான்ஸாக இப்போ இங்கே பொங்கல் வச்சு ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரோ ஆக போகிறாங்க. ஸோ இந்த ஹாப்பி டேல நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எங்கே எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் அதை உடனே கேப்சர் பண்ணுறதுல நம்மளோட நியூஸ் செவன் தமிழுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஸோ இன்னைக்கு மீடியா பார்ட்னராக வந்த நியூஸ் செவன் தமிழுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
இன்னைக்கு அட்ராய்ட் ஃபார்ட்டி ஒன் சார்பாக அனைவரும் கூட்டு குடும்பம், ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலினா அம்மா, அப்பா, பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி எல்லாரோடையும் தாத்தா, பாட்டி, பேரன், பேத்திங்கன்னு எல்லாரோடையும் சேர்ந்து இந்த அட்ராய்ட் ஃபார்ட்டி ஒன் மீஞ்சூரில் இங்கே நம்ம சைட்டில் பாரம்பரிய முறைப்படி ஒரு கலாச்சார திருவிழாவை, இந்த பொங்கல் திருவிழாவை அட்ராய்ட் ஃபார்ட்டி ஒன் சார்பாக நாங்கள் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அட்ராய்ட் ஃபோர் மற்றும் நியூஸ் செவன் சேனல் பார்ட்னர் இணைந்து வழங்கும் ஹயக்ரீவர் நகர் மீஞ்சூரில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு சமத்துவ பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிற justice S K Krishnan sir, Anushiya madam additional superintendent of police மற்றும் உத்தம் சந்த் கட்டாரியா அனைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
தங்களின் கடின உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் சமூகத்திற்கு முன்னுதாரணமாக விளங்கும் நபர்களை மேடையில் கௌரவித்தது அனைவரிடமும் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு பெற்ற நீதியரசர் எஸ் கே கிருஷ்ணன், காவல்துறை உயரதிகாரி அனுஷியா, சமூக ஆர்வலர் உத்தம்சந்த் கட்டாரியா மற்றும் காவல்துறை அதிகாரி வேலுமணி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் நம்முடைய அந்த அட்ராய்ட் வந்துட்டு ரியல் எஸ்டேட்டு அந்த நம்ம ஊர் நம்ம பாரம்பரிய முறைப்படி இந்த விழாவை ஏற்பாடு செய்து எங்களையும் அழைத்து இதில் மனை வாங்கின ஒவ்வொரு ஒரு ஒவ்வொருவரையும் அழைத்து இந்த திருவிழாவை, இந்த பொங்கல் திருவிழாவை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். இந்த திருவிழாவை வந்து நானும் இதில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த நிகழ்ச்சியில் வந்து பா பார்த்தீங்கன்னா முக்கியமாக பங்கு பெற்றிருக்க அனைவருமே மிகப்பெரிய சேவை புரிந்தவர்கள் தான் இருக்காங்க. நான்லாம் வந்து இன்றைக்கி இங்கே உட்காந்துருக்கேன், ஐயா பக்கத்தில் உட்காந்துருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு. அது அம்மா அவர்கள் பக்கத்தில் நான் உட்காந்துருக்கிறதெல்லாம் இன்றைக்கி கடவுள் கொடுத்த புண்ணியங்கள் தான் எங்களுக்கு. அம்மாவை பற்றி நான் நிறையா மேகசினில் படிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி அவங்கள நான் நேரில் ஒரு நாள் பார்க்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி பார்த்துருக்கேம்மா.
இன்றைக்கி ரொம்ப சூப்பரான இன்னைக்கு வந்து ரிலே இன்னைக்கு கெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா doctor I mean S K Krishnan sir, இது சீஃப் ஜஸ்டிஸ் சீஃப் ஜஸ்டிஸு, அப்புறம் வந்து சுலோச்சனா எர்னஸ்ட் மேடம். ரியலி அவங்க அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொங்கல் இவ்வளோலாம் இருக்குதுன்ட்டு அவங்க அளவுக்கு அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அது ரியலி கிரேட்டு.
மேலும் பாரம்பரியத்தை காக்கும் விழாக்களின் அவசியம், சமூகத்தில் சாதனையாளர்களை ஊக்குவிப்பதன் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியை செய்தி வாசிப்பாளர் சங்கத்தின் துணைத் தலைவர் Mohanraj, doctor Dhanasekaran, Praveenkumar, T S Gnanith ஆகியோர் சிறப்பாக செய்தனர்.
இந்த ஆண்ட்ராய்ட் ஃபார்ட்டி ஒன் போட்டிருக்கிற ஹயக்ரீவன் நகர் மீஞ்சூரில் ஃபஸ்ட் கிளாஸ் அது area. It's a great gated community. நானே ரெண்டு பிளாட் வாங்கியிருக்கேன், என் பையனுக்கும் என் சிஸ்டருக்கும். Okay, it's a very good investment and area is very fine. It is close to the main road. Okay, and it's a very fine place and they are celebrating Pongal here, which is very good.
இன்னைக்கு அட்ராய்ட் வந்து இன்னைக்கு இங்கே இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க இந்த பொங்கல் நாளில். இந்த பொங்கல் நாளில் அவங்க வந்து நிறைய இந்த நாட்டுப்புற கலைகள் அது சார்ந்த கேம்ஸ் எல்லாமே இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நாங்கள் இங்கே பிளாட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆப்பர் இந்த நேரத்தில் வந்து மற்ற ஓனர்ஸையும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல சந்தர்ப்பம் நமக்கு இவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
இங்கே இடம் வாங்கியிருக்க கஸ்டமர்ஸ் எல்லாம் நல்லபடியாக பொங்கல் கொண்டாடிட்டு வருட வருடம் நல்லா எல்லோரும் மேன்மேலும் வளரணும். இதை தொடர்ந்து இதை அப்படியே கண்டினியூஸ் பண்ணணும். எல்லாருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மேலும் திரைத்துறை நடிகர், நடிகைகள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்கள் பெருமளவில் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு கூடுதல் சிறப்பை சேர்த்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆண்ட்ராய்ட் ஃபோரோட தமிழ் பாரம்பரியப்படி பொங்கல் கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அஹ், நோக்கத்தை நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். ஸோ கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் எல்லாமே பண்ணி ரொம்ப கிராண்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே எங்களோட புது இடம், புது வீடு இங்கே கட்டலான் இருக்கோம். இப்போது நான் அடுத்த ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இங்கேயே நம்ம பொங்கலும் கொண்டாடுறோம். புது நாள் புது ஆரம்பம்னு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆண்ட்ராய்டுக்கு ரொம்ப thanks இதை ஆர்கனைஸ் பண்ணதுக்கு.
இந்த கும்பலெல்லாம் பார்க்கும்போது நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. எனக்கே ஒன்று வாங்கி போடலாமான்னு தோணுது. So it's a nice project. Station பக்கத்துலேயே இருக்குது, பைபாஸ் ரோட் பக்கத்துலேயே வந்துடுது. அதனால் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து எல்லோரும் அவைல் பண்ணிக்கோங்க. எல்லோரும் அப்ரோச் பண்ணுங்க கம்பெனியை, பண்ணிவிட்டு இது பண்ணலாம்.
எப்படி ஒரு வில்லேஜில் ஒரு செட்டப் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இங்கே சைட்டு வாங்கினவங்களே அவங்க சைட்டில் பொங்கல் வச்சு ஒரு குடும்பமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கம்பெனிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நியூஸ் செவன் சேனல் பார்ட்னர் அவங்களுக்கும் நன்றி.
மொத்தத்தில் இந்த பொங்கல் திருவிழா சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழாவாகவும், தமிழர் பண்பாட்டை போற்றும் விழாவாகவும், சமூகத்தில் நல்ல மாற்றத்தை ஊக்குவிக்கும் நிகழ்வாகவும் அமைந்தது. News 7 Tamil செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் தமிழன்.